Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெருமாள் கோயிலில் முதல்ல வழிபட வேண்டிய கருடனின் புராண கதைகளை பற்றியும் விரத பலன்களை பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ இந்து கோவில் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாலே முதல்ல வந்து நம்ம வந்து வழிபடக்கூடிய தெய்வம் விநாயக பெருமான். அதே மாதிரி பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோன்னா அதில் வந்து வழிபட வேண்டிய முதல் தெய்வமாக விளங்கக்கூடியது கருடாழ்வார். கருடாழ்வாருக்கு ஏன் இவ்வளவு பெரிய புகழ் வந்தது, கருடருக்கு பின்னாடி உள்ள புராண கதையையும் கருடருடைய விரத முறையையும் கருடன் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத பற்றினா இந்த வீடியோ மூலிமா விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போது கருடருடைய பிறப்பை பற்றின விஷயத்தை பார்க்கலாம். இப்போ காசியப்பர் மகரிஷிக்கும் வினதா தம்பதியினருக்கும் வந்து மகனாக பிறந்தவர் தான் இந்த பறவைகளின் ராஜாவாக கருதக்கூடிய கருடர். சூரியனுடைய தேரை ஓட்டக்கூடிய அருணன் இவருடைய தம்பியாக திகழ்கிறாங்க. அடுத்தது திருமாலுடைய வாகனமாக இருக்கக்கூடிய கருடன் அப்படின்றதுக்கான சமஸ்கிருதத்துடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுமையை சுமப்பவன் அப்படின்ற பொருள் தரும். வைணவ புராணத்துல மகாவிஷ்ணுவுடைய பெரிய திருவடியாக போற்றப்படுவது வந்து கருடாழ்வார். இவர் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர். இந்து மதத்துல பல தெய்வங்கள் உள்ளே அடங்கியதா இருக்கு. அதுலேயும் ஒவ்வொரு புராண கதைகளும் அதற்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம வந்து இருக்கு. அந்த வகையில எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் முதல்ல வழிபட வேண்டிய தெய்வங்கள்ல முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயக பெருமான் உள்ளார். அதே மாதிரி விநாயக பெருமானுடைய வழிபாட்டை பின்னரே மற்ற தெய்வங்களை வழிபட வேண்டும் அப்படின்ற விதியும் இந்து மதத்துல உள்ளது. அந்த புராணம் மிகுந்த இந்த பெருமாள் கோவிலில் பார்த்தோம்னா விநாயக பெருமானுடைய வழிபாட்டை செஞ்ச பிறகு பெருமாளை வழிபடுவதற்கு முன்னாடி வணங்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் இந்த கருடாழ்வார். பொதுவாக பெருமாள் திருத்தலத்திற்கு செல்பவர் நேராக பெருமாளையோ அம்பாளையும் சக்கரத்தாழ்வாரையும் வழிபடுவது வந்து வாடிக்கையாக வச்சிருக்காங்க. ஆனால் வைணவ ஆகமப்படி நம்ம பார்த்தோம்னா கருடரை வழிபட்ட பின்னர் தான் பெருமாளை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்பட்டிருக்கு. பெருமாள் கோவிலில் மட்டும் இல்லாமல் மற்ற கோவில்களும் கும்பாபிஷேகம் போது வந்து கருடன் வட்டமிட்டாதான் அந்த கும்பாபிஷேகம் முழுமை அடைந்ததாக முடிந்ததாகவும் அர்த்தம் அப்படின்ற வந்து சிறப்பான விஷயமும் இருக்கு. இப்போ வந்து கருடனை குறித்த புராண வரலாறை பற்றி பார்ப்போம். கருடருடைய மனைவிகளாக திகழறவங்க சுகீர்த்தி மற்றும் ருத்ரி. ஒருவருடைய உடல்ல ஏறிய பாம்புடைய விஷம் வந்து கருட வித்யா மந்திரம் ஜபிப்பதன் மூலமா நீக்கப்படுகிறது அப்படின்ற சிறப்பான கூற்றும் இருக்கு. அபயம் தருபவர் மட்டும் இல்லை இந்த கருடாழ்வார், செய்த தவறுகளுக்கான தண்டனையை தரக்கூடியவரும் இந்த கருடர் தான். அதனால தான் கருட புராணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயர்லையும் கருடனுடைய பெயரையே பயன்படுத்தியிருக்காங்க. கருடன் வந்து அபயத்தை நமக்கு கொடுப்பார், பிரச்சனைகளிலிருந்து தீர்த்து வைப்பார். ஆனால் அந்த செஞ்ச தவறுகளை வந்து அவர்கிட்ட இருந்து நம்ம மீண்டு வர முடியாது. அதுக்கான தண்டனையும் கொடுக்கக்கூடியவரும் இந்த கருடாழ்வார் தான்.
இப்போது கருடருக்கு எப்படி இவ்வளவு பலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம் ஒரு சின்ன கதை மூலியமா. கருடன் தன்னை விட அதிக எடை கொண்ட உயிரினங்களை எளிதாக வேட்டையாடி தூக்கி பறந்து செல்லக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்குது. அந்த சக்தி எப்படி இந்த கருடருக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, ஒரு முறை கருடன் ஒரு மரத்தில் கீழே தலைக்கீழாக வந்து தொங்கி தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த வாலகில்யே அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் கீழே விழ நேர்ந்த போது கருடன் எதையும் வந்து எதிர்பாராம அந்த முனிவருக்கு உதவி செய்தது, கீழே விழாம காப்பாற்றியது. அதனால கருடருக்கு எதையும் எளிதில் சுமக்கக்கூடிய பெரும் ஆற்றல் கொண்ட வரத்தை வந்து இந்த வாலக்கில்யே அப்படின்ற முனிவர் மூலியமா அந்த கருடனுக்கு கிடைச்சது. இப்போ இந்த கருடாழ்வாரை வணங்கும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம். கருடன் வந்து பட்சிகளின் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அவர் எந்த தைரியத்தையும் மங்களத்தையும் அருளக்கூடியவர். நாகதோஷம் உள்ளவங்க வந்து இந்த நாக பூஜைகளை செய்வதை விட அவர்களையே அடக்கி ஆளக்கூடிய இந்த கருடனை வழிபட்டால் போதுமானது அப்படின்றதும், கருட வழிபாடு செய்யும் பொழுது நாக தோஷத்தை நீக்குவது மட்டுமல்லாமல் வியாதிகளை நீக்கவும் மரண பயத்தை நீக்கவும் வல்லமை வாய்ந்தது, குழந்தை பேறு கிடைக்கும் அப்படின்ற சிறப்பான கூற்றுகளும் வந்து. இப்போ தோஷத்தை நீக்கிறதுக்காக நம்ம சொல்ல வேண்டிய கருட காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ண பக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயத். இந்த கருட காயத்ரி மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா சர்ப்ப தோஷம் வந்து நீங்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இந்த கருட காயத்ரி மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ எந்த கிழமையில கருடனை வழிபட்டால் என்ன பலன்கள் அப்படின்றத பார்த்துருவோம். ஞாயிற்றுக்கிழமையில வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும். திங்கட்கிழமையில வழிபட்டால் செல்வ செழிப்பான வாழ்க்கை நம்ம குடும்பத்தில் வந்து கிடைக்கும் அப்படின்றதும், செவ்வாய்க்கிழமையில வழிபட்டால் உடல் வலிமை அதிகரிக்கும் அப்படின்றதும், புதன்கிழமையில வழிபட்டால் எதிரிகள் மீதான பயம் நீங்குவதோடு எதிரி தொல்லைகள்லேருந்து நம்ம மீண்டு வர முடியும் அப்படின்றதும், வியாழக்கிழமைகளை கருடனை வழிபட்டால் ஆயுள் விருத்தியாகும், வெள்ளிக்கிழமையில கருடனை வழிபட்டால் லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் வந்து நிறைஞ்சு இருக்கும் அப்படின்றதும், பெருமாளுக்குரிய சனிக்கிழமையில வழிபட்டால் மோட்சம் உண்டாகும் அப்படின்றதும், இந்த மாதிரி இந்தந்த கிழமைகளில் கருடனை வழிபட்டால் இந்த மாதிரி தீரான பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. இப்போ கருடருடைய விரத முறையை பார்ப்போம். இப்போ கருடரை வந்து விரதம் இருந்து வழிபடணும்னா மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி என்றும் திருவாதிரை நட்சத்திர தினத்திலும் கருடனுக்குரிய திருநாளாகும். இந்த தினங்கள்ல கருடனை விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பான விஷயமா இருக்கு. இப்போ கரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சிறகு அப்படின்ற அர்த்தம். ட அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு சிறகுகளால் பார்க்கக்கூடிய அப்படின்ற பொருள் தரும். எல்லா பறவைகளுக்கும் சிறகுகளை கொண்டு தான் பறக்கிறோம் அங்க. ஆனா கருடனுக்கு ஏன் இத்தகைய பெருமையான வந்து விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, கருடன் தான் மற்ற அனைத்து பறவைகளை விட வேகமாகவும் உயரமாகவும் வானில பறக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இருக்குது. அதனால தான் இந்த பெயர் வந்து இந்த வந்து கருடருக்கு வந்ததாக வந்து சிறப்பான கூற்று இருக்குது. இப்போ வந்து நான் என்னுடைய பூஜை அறையில் நான் கருடரை வச்சு பூஜை பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், நான் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து அந்த வீடியோவையும் நான் கொஞ்சம் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். நான் ரெகுலராக சொல்லக்கூடிய மந்திரத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கருட காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு அது கூட ஓம் சிம் சிவாய நமக, ஓம் சிம் சிவாய நமக அப்படின்றது 11 தடவை சொல்லணும். அந்த மந்திரத்தையும் அடுத்தது ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னி வர்ணாய ஏகேகி கால நலலோல ஜிக்வாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹனஹன தகதக பதபத ஹும்பட் ஸ்வாஹா அப்படின்ற மந்திரத்தையும் நான் வந்து தினமும் வந்து சொல்லி இந்த கருடாழ்வாரை நான் வந்து பூஜிச்சுட்டு வரேன். அடுத்தது என்னால் முடிஞ்ச நைவேத்தியம், இப்போ கருடாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா கண்டிப்பாக நம்ம விக்கிரகமாக வச்சுருக்கோம் அப்படின்னா எந்த சாமியாக இருந்தாலும் நைவேத்தியம் வைக்கணும். அதனால் நான் ரெகுலராக வைக்கக்கூடிய நைவேத்தியம் என்னால் பெரிய பூஜையப்போ நம்ம செய்கிற வழக்கம் இருக்குது, அதையெல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணுறோம். தினமும் வைக்கக்கூடியது வத்தலைப்பாக்கு பழம். அடுத்தது அதையும் தாண்டி நான் வந்து டைமண்ட் கற்கண்டு வச்சுருப்பேன். அடுத்தது கருடாழ்வாருக்கு ரொம்ப பிடிச்ச காஞ்ச திராட்சை இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் வந்து பூஜை பண்ணுவேன். இது எல்லாம் வந்து நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரேன். இப்போ வந்து நீங்களும் வந்து இந்த விக்கிரகம்லாம் வச்சு வழிபடும் பொழுது இவ்வளோ நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இவ்வளோ விக்கிரகம் வச்சுட்டு இருக்கீங்களே அப்போ உங்களுக்கு கஷ்டமா இல்லையான்னு கூட கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. சாமி வந்து நம்ம என்ன வச்சாலும் ஏற்றுக்குவாங்க. இதையெல்லாம் வந்து தடபுடலாக செஞ்சு வச்சு தான் தினமும் வழிபடணும் அப்படின்றது இல்லை. வெறும் பாலும் அதில் வந்து டைமண்ட் கற்கண்டு ஒரு துளி வந்து பச்சை கற்பூரம் போட்டு நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணாலுமே போதும். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பெரிய பூஜை எப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான நாட்களில், இப்போ பண்டிகை இப்போ வந்து நாகப்பஞ்சமி வருது, அடுத்தது ஒவ்வொரு பஞ்சமிக்கப்போ வாராகிக்கு வைக்கும் பொழுது நம்ம அதையும் சேர்ந்து கருடாழ்வாருக்கும் வச்சிட போகிறோம். எல்லா சாமிக்கும் பூஜை பண்ணும்போது வச்சிடுறோம். அப்போ தினமும் வைக்கக்கூடிய நைவேத்தியம் வந்து சிம்பிளாக இருந்தால் கூட போதும். நம்ம வந்து
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.